மனிதன் வந்து கொள்ள இது மனித காதல் அல்ல.
அதையும் தாண்டி புனிதமானது.
கண்மணி
அன்போடு. நான் சேஃப் இல்லை, நான் சைடில்.
ஒரு சின்ன கேப் தான் இருக்கு. அந்த கேப்ல செம்ம காத்து வருது.
செம்மையா இருக்குடா.
என்னடா பண்ணுற மழை சொங்க.
ஏ அந்த பக்கத்துல இரு, நான் யாருன்னு. சரி, இனிமே சன் டிவி செய்திகளுக்காக சுகுமாரன், உங்கள் பாலா, ஒளிப்பதிவாளர் பாலாஜி.
உங்க சுகுமாரன் ஒளிப்பதிவாளர்.
பிளாக் பண்ணா போட்டுக்கோ.
ஸோ இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திராவில் இருக்க புள்ளிக்குண்டு அப்படின்ற ஒரு மலைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இது வந்து ரெண்டு மலை வந்து கிராஸ் ஆகிற மாதிரி ஒரு பிரிட்ஜ் இருக்கும். அந்த பிரிட்ஜு வந்து வேறு லெவலாக இருக்கும். ஸோ நாங்கள் இருக்க லொக்கேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிலோமீட்டர் கிட்ட வருது. ஸோ இங்கேருந்து மலை பார்க்குறது பயங்கர பயங்கர நெட்டாக இருக்குது. ஸோ இதான் ஏற போகிறோம். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு ட்ரக்கிங் பண்ண போகிறோம். ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நைட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளான் போட்டிருந்தோம். ஸோ இந்த நைட்டு போட்டு இன்றைக்கி மார்னிங் கிளம்பியாச்சு. ஸோ இப்போது பார்த்தீங்கன்னா மணி ஒரு 9 மணி ஆகுது. ஸோ ஏற ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ பயங்கர நெட்டு. எல்லா மலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கீழேருந்து மேலே போகும். ஸோ இந்த மலை பயங்கர நெட்டாக இருக்குது. வாடா என் வாழ்வை. இங்கே பார்த்தீங்கன்னா நடக்கணும்.
மச்சான் ஸ்டிக்கு மச்சான். ஆமா, ஒரு வீடியோ
எனக்கான வழி நீதான். ஸோ கீழே விழுந்தோம் அப்படின்னா அங்கே பாருங்க, ஊரோட டாப்பில் இருக்கும். கீழே இருந்தால் சல்லி பைசாக்கு தேர மாட்டோம். பின்னாடி ஒரு கேங் வந்துட்டுருக்கு. சோலி முடிஞ்சிடும் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு ஃப்ரிட்ஜு தான் இது. ஸோ வேறு லெவலான எக்ஸ்பீரியன்ஸு.
புடி புடி வா,
ரைட்டா? மழை தண்ணியா
இடி வந்துருவோம்.
சூப்பரா இல்ல?
ரெடியாடா? பாய் பயங்கரமாக இருக்கு பாய்.
இந்த கல்லு எப்படி மேலே தாண்டி
சத்தியமாக யாருமே இல்லை பத்தியா. நம்ம எங்கே போனாலும் இப்படி தான். நமக்கு சாதகமாக தான் நாம் எடுக்கிற முடிவெல்லாம்.
லக்கு இல்லை, எங்க போனாலும் அந்த இடத்துல யாரும் இருக்க மாட்டேங்கிறாங்க. லக்கா.
சிவன் ஏன் நீ மூடி வச்சிருக்கியா?
தான் ஆகும்.
ஸோ இங்கே தான் இருக்கார் சிவன்.
நல்ல மியூசிக் ஆகும், ஈஸியாக வரும். செம்மையாக இருக்குது.
ஸோ கோவிலோட டாப்புக்கு வந்துட்டோம். வேறு லெவலான எக்ஸ்பீரியன்ஸு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆகும். நாங்கள் ஃபோட்டோ வீடியோ எல்லாம் எடுத்துகிட்டு வர்றதுக்கு ஒரு 1 ஹவருக்கு மேலே தேவைப்பட்டது. ஸோ சென்னையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ் அந்த கோகைக்குள்ளே வந்ததெல்லாம்.
மனிதன் வந்து கொள்ள இது மனித காதல் அல்ல.
அதையும் தாண்டி புனிதமானது.
கண்மணி
அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா, நான் இங்கு சௌக்கியமே. கொட்டுது அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. ஓஹோ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
ஸோ கைஸ், இந்த மலைக்கு வரீங்க அப்படின்னா தனியாலாம் வர ட்ரை பண்ணாதீங்க. ஸோ சீசன் டைமில் வந்தீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஸோ சீசன் இல்லாத டைமில் வந்தீங்க அப்படின்னா ஒரு 2 பேர் 2 பேருக்கு மேலே வாங்க. ஸோ அப்போ தான் வந்து ஒரு சில இடத்துலலாம் வந்து ரூட் இருக்கா இல்லையா மாட்டிப்போம் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ அதனால் சொல்கிறேன், வேறு எதுவும் இல்லை. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம ஒர்த்தான பிளேஸு. இந்த குகைக்குள்ளே வந்தது. ஸோ மேலே வந்து பிரிட்ஜு, ஸோ சிவன் சிலைலாம் பார்த்தது செம்மையாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலான எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ நடுவிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த குகைக்கு நடுவில் படிக்கட்டுலாம் செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த படிக்கட்டுலாம் எப்படி எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க, எப்படி செட் பண்ணியிருப்பாங்க அப்படின்றதே ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கும். ஸோ நீங்களும் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த படிக்கட்டை பற்றி யோசிப்பீங்க. ஸோ நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு ஆள் நடந்து போகிறதுக்கு மட்டும்தான் ரூட்டே இருக்கும். அதில் எப்படி இவங்க ஸ்டெப்ஸ்லாம் ரெடி பண்ணியிருப்பாங்க அப்படின்றது ஒரு ஆச்சரியக்குறியாக இருந்துச்சு.